ஹாய் மக்களே, நடிகர் விஜயை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரைப்பட நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறி இருக்கவங்க தான் நடிகர் விஜய் அவர்கள். பல வருஷங்களாக அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுலேருந்து விலகியே இருக்காங்க நடிகர் ரஜினி அவர்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகங்கிற கட்சியை துவங்கி அரசியலுக்கு வந்துட்டாங்க நடிகர் விஜய் அவர்கள். இத்தனைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய நடிகராகவும் அதிக சம்பளம் வாங்குற நடிகராகவும் தான் விஜய் இருக்கிறாங்க. ஆனாலும் சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது அவரோட ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கு. இருந்தாலும் அவரை முதலமைச்சராக பார்க்குற ஆர்வம் ரசிகர்களுக்கு இருக்குது. கட்சி துவங்கிய உடனே விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்தியிருக்காங்க. இந்த மாநாட்டில் சுமார் 8 லட்சம் பேர் கலந்துருக்காங்க. அதே நேரம் மாநாடு நடந்தது தொடர்பாக நிறைய புகார்களும் வந்திருக்கு. போக்குவரத்து நெரிசல், சரியான குடிநீர் ஏற்பாடு இல்லைன்னு நிறைய பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வருகிற 21ஆம் தேதி மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநாடு நடைபெற இருக்குது. ஏற்கனவே இந்த மாநாடு 25ஆம் தேதி நடைபெறுவதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் அடுத்த 2 நாட்களில் விநாயகர் சதுர்த்தி வருவதால் தேதியை மாற்றுறதுக்காக காவல்துறை 3 நாட்களுக்கு முன்னாடியே, அதாவது 21ஆம் தேதி மாநாடு நடைபெற இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான வேலைகள்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்து வந்துட்டுருக்குன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் விஜயோட மாநாட்டை தடுக்கிறதுக்காக காவல்துறை மூலம் ஆளுங்கட்சிகள் பல முயற்சிகளை செஞ்சு வரதாக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் ஆதரவாளர்களும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் செந்தில் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது இது தொடர்பாக கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவங்க முடிஞ்சா தடுத்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் செந்தில் அதிமுகவுக்கு ஆதரவானவங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரமும் செஞ்சுருக்காங்க. ஆனால் தற்போது நடிகர் விஜய்க்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க என்பது பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்திருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.